சான்றோர் குப்பம் சுந்தர விநாயகன் திருவடிகள் வாழ்க வளர்க. இன்றைய தினம் திருமங்கையாழ்வாரின் பாசுரம் ஒன்று காண்போம். குலம் தரும் செல்வம் தந்திடும் அடியார் படுதுயராயின எல்லாம் நிலம் தரும் செய்யும் நீள் விசும்பருளும் அருளோடு பொருள் நிலம் அளிக்கும் வளம் தரும் மற்றும் தந்திடும் பெற்ற தாயினும் ஆயின செய்யும் நலம் தரும் சொல்லை நான் கண்டு கொண்டேன் நாராயணா என்னும் நாமம். நமக்கு நல்ல குலமையும் செல்வம் பெருகும், அடியவர்களுக்கு ஏற்படும் துயரங்கள் எல்லாம் நீங்கும், பரமபதத்தை காட்டும், பெற்ற தாயை விட அதிகமாக நன்மை சேர்க்கும் நாராயணா என்ற ஒரே ஒரு சொல்லை மட்டும் கை கொண்டால் போதும். இதெல்லாம் உத்தரவாதம் என்கிறார் திருமங்கையாழ்வார்.